அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 32 2வது வசனம், அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெரு வெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலையின் நிழலாகவும் இருப்பார் என்று ஆண்டவர் யார் என்பதை குறித்து தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்விலே பல விதமான சம்பவங்களை, சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொண்டவர்களாய் இந்த நாளிலே இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு வாழ்க்கை என்றதான படகுல நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எதிராக, உங்களுக்கு விரோதமாக என்ன வருகிறது? பெரும் காற்று வருகிறது. அப்படிப்பட்ட பெரும் காற்றுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்னா, ஒதுங்கிடமாக இருக்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் ஒதுங்கிடமாக, அதாவது பாதுகாப்பான ஒரு இடமாக அவர் இருக்கும்போது எவ்வளவு பெரிய காற்றடித்தாலும் அந்த படகை சேதப்படுத்த முடியாதே. ஆகவே என் வாழ்க்கையில நான் முன்னேற்றம் அடையக்கூடாதபடிக்கு எனக்கு எதிராக வீசுகின்ற இந்த பெரும் காற்று, இந்த புயல் காற்று என்ன செய்யும் என்று தைரியமாக சொல்லுங்கள். ஏனென்றால் அவர் நமக்கு பாதுகாப்பான இடமாக அவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரா, நமக்கு வறண்ட நிலத்துக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட நீர்க்கால்களாக இருக்கிறாராம். பெரு வெள்ளத்துக்கு அவர் புகலிடமாக இருக்கிறாராம். அப்போ புயலுக்கு அவர் புகலிடமாக இருக்கிற போது வறண்ட நிலத்துக்கு நீருள்ள கால்வாயை போல அவர் இருக்கிறவர். அது மட்டுமல்லாமல் விடாய்த்து போன பூமிக்கு பெருங்கண்மலையின் நிழலாக இருக்கிறார். ஆம், காய்ந்து போன ஒரு சூழ்நிலை, வறண்டு போன ஒரு சூழ்நிலையில் இருக்கிற நமக்கு நீருள்ள கால்வாயை போல, காய்ந்த மண்ணில் பெரும் குன்றின் நிழலை போலவும் அவர் இருக்கிறாராம். மொத்தத்துல எது எதுவெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுகிறதோ, ஒருவேளை உங்களுக்கு எதிராக அக்கினியாக, தீயாக, நெருப்பாக ஒரு பிரச்சனை வருதுன்னா, அவர் தண்ணீராக எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை அமிழ்த்து போடுவார். ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆகவே நீங்கள் பயப்படாதீர்கள். பிரியமானவர்களே, நான் தேவ பிரசன்னத்திலிருந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். எவ்வளவு பெரிய புயல் காற்று அன்றைக்கு ஆண்டவருக்கு எதிராக அந்த படகு பயணத்தில் வந்தது. அவர் தூங்கிட்டு தான் இருந்தார். ஆனால் ஒன்றும் அவரை, அவரோடு கூட இருந்தவங்களை சேதப்படுத்தலையே. இப்போ ஆண்டவர் உங்களுக்குள் இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு எதிராக வீசுகிற எந்த புயல் காற்றாக இருந்தாலும், அது எந்த மனிதன் மூலமாக வந்தாலும், அந்த புயல் காற்று உங்களுக்கு வேறு விதமாகத்தான் இருக்கு. ஒன்றும் உங்களை அசைப்பது இல்லை.
ஏனென்றால் புயல், அந்த காற்றை உருவாக்கினவர் உங்களுக்குள் இருப்பதால் அந்த காற்று எம்மாத்திரம் ஒன்று செய்ய முடியாது. ஆகவே எந்த ரூபத்தில் பிரச்சனை வந்தாலும் அதற்கு எதிராக ஆண்டவர் நமக்காக செயல்படுவார். ஏனென்றால் அவர் நம் வலது பார்சத்தில் இருக்கிறார், நம்மளை உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். ஆகவே அவர் எழுதினார்ல, நம்மை குறித்து எழுதி வச்சிருக்கிறார்ல, அந்த திட்டத்தை யாராலும் அழிக்க முடியாது நண்பர்களே, யாராலும் பறிக்க முடியாது. சகோதரா சகோதரியா, தைரியமாக எதிர்கொண்டு நின்னுங்கள். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கும்போது என்ன பிரச்சனை என்னை மேற்கொள்ள போகிறது என்று தைரியமான வார்த்தைகளை சொல்லுங்கள். ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது எல்லாமே என்ன தெரியுமா? நான் இன்னும் உயரப் போகிறேன், இன்னும் நான் மேன்மை அடையப் போகிறேன், இன்னும் எனக்கு விசாலமான கதவுகள் திறந்திருக்கிறது, இன்னும் பெரிதான காரியங்கள் எனக்காக காத்திருக்கிறது, இவையெல்லாம் என் தேவன் எனக்காக இந்த பூமியில உண்டு பண்ணி வைத்திருக்கிறார் என்ற விசுவாச பார்வையோடு விசுவாச வார்த்தைகளை சொல்லுங்கள். சத்துரு வெக்கப்பட்டு போவான், அவன் தலைகுனிந்து போவதை உங்களுடைய சொந்த கண்கள் காணும். கவலைப்படாதீர்கள். தீர்க்கமாக அழுத்தமாக சொல்கிறேன், உங்கள் கண்கள் காண சத்துருக்கள் இடருண்டு விழுவார்கள். அவர்கள் தோற்று போவதை உங்கள் கண்கள் காணும். ஏனென்றால் நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமையுள்ளவர், எனக்காக உங்களுக்காக வழக்காடுகிறவர், எனக்காக உங்களுக்காக உயிரையே கொடுத்த தெய்வம். அவர் நமக்குள்ளே இருக்கிற போது நாம் ஏன் கலங்கணும்? கவலைப்பட வேண்டாம், மகிழ்ந்து களிகூறுங்கள். மீண்டும் மீண்டுமாக வெற்றியை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே எதிராக எத்தனை விதமான வடிவத்தில் பிசாசானவன் வந்தாலும் ஆண்டவரே, அவனுக்கு எதிராக நீர் இருந்து எங்களுக்காக யுத்தத்தை செய்து எங்களுக்கு வெற்றியை தருகிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் புயல்கள் அடங்குவதாக, பெருங்காற்று அடங்குவதாக, வறட்சியான சூழ்நிலை மாறுவதாக, அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்து மகிழ்ச்சி உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி, நன்றி.